நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நொங்கு திருடி சாப்பிட இல்லை, நம்ம சொந்த பனையில் வெட்டி சாப்பிட.
இங்கே பாருங்க, இதுதான் ரோஸ் நொங்கு. நம்ம பணங்காட்டிலையும் கிடைக்கும்.
இது ரோஸ் நொங்கு எங்கேயுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
சொல்லுப்பா விஷ்ணு,
ஆனால் ஆக்சுவலாக பாருங்கள், நம்ம கலர் போர்டெலாம் கேட்கல, ஒரிஜினல் நொங்கு தான், ரோஸ் நொங்கு.
ஒரிஜினல் கலர் படி கேட்கலாம் சொல்லுப்பா.
இங்கே பாருங்கள், இதாடே அப்பா, அதுவே ஒரு சுகம்தான், தனி சுகம் நொங்கு. இந்த மாதிரி காலையில் ஒரு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு வந்தாச்சு நொங்கு குடிக்கிறதுக்காண்டி.
வெட்டிட்டான்.
நொங்கு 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 எங்கேயுமே கிடைக்காத நொங்கு. இந்த மாதிரி ரோஸ் கலர் நொங்கான்
இது அழகா
வேறு லெவலாக இருந்துச்சு. எங்கே தெரியுது? நல்லா பார்த்துக்கோங்க, ரோஸ் கலரில் ஹார்டின் ஷேப்பில் வெட்டி வச்சுருக்கான் பாருங்க அவன் ஆள்காண்டி இந்த பையன். கை கட்டானது. வணக்கம் எமரால்டு மொபைல்ஸ், உங்களுக்காக இந்த நொங்கு யாருக்கும் வேணுன்னா கரெக்டாக சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். கண்டிப்பாக உங்களுக்காண்டி அரேஞ்ச் பண்ணி தந்துருந்தோம். ஒரு நாள் காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு சொல்கிறோம்.
கண்டிப்பா
கண்ண மாஸ்டர் பனையிலேருந்து உங்களுக்காண்டி பயணி கொண்டு வருவார்.
பயிரி கொண்டாரான்.
நாங்கள் உங்களுக்கு நொங்கு வெட்டி தந்துடுவோம். நீங்கள் குடிச்சிட்டு நம்ம கடையில் ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு தான் போகணும் கண்டிப்பாக.
ஏறி எத்தனை நொங்கு இருக்குப்பா.
ஒரே ஒரு ரூல்ஸ் அதான். கரெக்டு தானே?
கரெக்டு, ஓகே, நல்ல டீலாக இருக்குது. யாருக்கா இந்த டீல் ஓகே இருந்தால் கமெண்ட் பண்ணலாம், கமெண்ட் பண்ணுங்க.
இந்த டீலுக்கு ஓகேனா மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். டீலுக்கு ஓகே, நொங்கு பயணி ஃப்ரீ, ஆனால் பொருள் எடுக்கிறதுக்கு மட்டும் காசு தந்துடணும்.
இந்த இந்த வாரத்தோட கேம்
இதுதான் இந்த வாரத்தோட கேம்.
இந்த கண்ணை விட்டு வெளியே எங்க எப்படி இருக்கு?
வாவ்,
ரோஸ் கலர்ல இருக்கு அந்த கண்ணு.
கல் பயணி இல்லை, நல்ல பயணி தான்.
பார்த்துக்கிடுங்க கலர்ல இது எதுன்னு
ம் அப்புறம் ஏலே
தெரியல, எல்லாமே ஒரே
லைட் லைட்டாக குடிச்சு பார்த்துங்க.
கொண்டா, நான் குடிச்சு டேஸ்ட் பார்க்கேன்.
இங்கே
ஏய் ஏய் ஏய்
ஏய்
நான் பயணி எங்கே ஒருத்தன் நைஸாக கலாண்டுட்டு இருக்கான்.
ஆ லைட்டாக குடிச்சு பார்த்துங்க.
சூப்பராக இருக்கு.
இங்கிறேன், அதுக்கு முன்னாடி சூப்பராக இருக்கு வரேன் குடிக்க முன்னாடி.
கொண்டா, நான் குடிச்சு பார்க்கேன்.
குடிச்சு பார்க்கல,
இதுலேயே குடிச்சு பார்த்தா நீ இதில் ஊற்ற இதா
அதுக்கு என்ன
அது பட்டை எப்படி இருக்கு?
பிடிப்போ கிழிஞ்சாலும் பரவாயில்ல.
சுண்ணாம்பு தருதா?
சுண்ணாம்பு தருது.
நம்ம தேட்டு தானே
அப்போ கொஞ்சம் கழிச்சு குடிக்குமா?
ரொம்ப தருதா? லைட்டாக தரா?
லைட்டாக அன்னைக்கு மாதிரி இல்லை.
அப்போ கொஞ்சம் கழிச்சு குடிக்குமா? ஒரு வேணும் கொஞ்சம் கழிச்சு குடிக்குமா?
கொஞ்சம் கழிச்சு கொடுத்தா கரெக்டாக இருக்கும்.
ம் கழிச்சு குடிங்கண்ணே, நான் கொஞ்சம் ஊற்றிருந்தேன்.
அவன் வரேன்.
ஆனால் ஃப்ரிட்ஜில் போட்டுறா தானே?
ஃப்ரிட்ஜில் போட்டால் ஏதாவது
பரவாயில்ல, சுண்ணாம்பு எப்படிப்பா இது ஆகும்?
அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே இருக்கும்.
அன்னைக்கு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் போட்டால் நைட்டு பன்னெண்டு மணி வரை அப்படியே இருக்குது.
அது அப்படியே தான் இருக்கும்.
வெளியே வைக்கணும்.
அது அன்னைக்கு த மழை பெஞ்சிட்டு கிடந்தா ஆஃபில் தண்ணி
புனல் செஞ்சு ஊற்றுப்பா.
இது வரம்புக்கு போ பட்ட
புனல் மாதம் புனல் செய்யுங்க. அதை புனல்
கிழிஞ்சிட்டு
போட்டு பட்டையே செய்து தெரியட்டாலும் அவராக ஒரு பட்டை செய்தாப்புல. ஆனந்த், நான் பட்டையில் இப்போ பயணி குடிக்கிறத இந்த நாட்டு மக்கள் பார்த்தே ஆகணும்.
அப்போ நாங்களும் பட்டையில் குடிக்கலப்பா.
நீ அடுத்து குடி. ஆ ஓகே மாஸ்டர், ஊத்துங்க மாஸ்டர், ஊத்துங்க மாஸ்டர்.
நாட்டு பார்க்கணுங்க. இது என்ன ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
கொஞ்சம்
ஏ அது வேஸ்ட் ஆயிருப்பா. ஊற்று சும்மா ஊற்றுற மாதிரி ஊற்றி அது
ஏ ஊத்துல, லைட்டாக ஊத்துல.
ஏ கீழே ஒழுவதை எடுக்காதாங்க போ.
கீழே கீழே உட்கார கீழே உட்காந்து வாழையில வர பிடி.
ஆமாம்,
எங்கள் ஆட்கள் பட்டை பிடிச்சிருக்க ஸ்டைலை பாருங்க. நான் வாழையில குடிக்கணும்னா இதெல்லாம் இந்த சாகசம்லாம் பண்ணி தான் ஆக வேண்டியிருக்கு.
இது குடிக்க வைப்பா, தெரியும்டாப்பா, தெரியாதுப்பா.
ஏ வை சும்மா ஊத்து, உன் பட்டை பிடிச்ச அழகா அந்த உலகம் பார்க்கட்டு.
ஃபஸ்ட்டு ஒழுகுதான்னு பார்த்துக்கிடும்பா.
ஏ ஒழுகுலப்பா.
ஏ ஒழுவலப்பா, நீ அதை தூரம் எடுப்பா.
ஆ கீழே வை, கீழே வை, வீடு இல்லை தெரியும்னா
வெறும் ஒழுவே இல்லை. இவன் குடிக்கேண்டு தான் அவ்வளோதான் ஒழுவ வைக்கான்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க,
குடிக்க தெரியல பட்டையில பைட்டு குடிக்க வந்துட்டா.
இப்படி பிடிக்க ஒருத்தர், குடிக்க ஒருத்தர். இவர் பிடிச்சிருக்க பட்டையோட அழகை பார்த்துக்கிடுங்க. இதான் நாட்டில் பணம் ஏறுற மக்கள் குறைஞ்சிட்டாங்கிறது இதுதான். இனிமே நம்ம தான் அடுத்து பனையேறி படிக்கணும். நம்ம பெக்க போகிற பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே பனையேற சொல்லி கொடுக்கணும். சரி ரைட்டு, இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பலை.
அது கேட்கும் உனக்கு வேக்குது, பேசுறதுன்னா வேத்து கொட்டுது. எக்ஸாம் எக்ஸாம் காலுக்கு போன மாதிரி இருக்கு.
பேக்கிறதுக்கு சரி மாஸ்டர், ஓ நொங்கு வெட்டி தங்கய்யா.
ஆ
நொங்கு வெட்டி உள்ளே போட்டு குடிச்சு அப்படி யூடியூப்ல காமிச்சாதான் அப்படி லைக்ஸ் பறக்கும்.
மூடியில் போகும்.
முடியல. இதான் நல்லாயிருக்கு. இதுக்கு மேலே பயணி சேர்த்தா நல்லாயிருக்கு.
ஐயோ லூசு போனேன் சொன்னா உள்ள சொல்லிட்டுறான்.
மட மடன்னு மாடு கழனி தண்ணி குடிச்ச மாதிரி குடிக்க பாருங்க. இவன் தான் ஆனந்து, நமக்காண்டி பணம் ஏறி நொங்கு வெட்டி தந்தவர்.
பயங்கர டேஸ்ட்.
ஆனால் பணம் இவர் பணம் கிடையாது. பணக்காரன் பார்த்தா கண்டிப்பாக இவரை அடிக்கவும். எந்த பணம் நான் பிறவு காட்டுனேன். உங்கு கிழவாணி இவருங்க நாங்கள் குடிக்கன்னு வெட்டி வச்சிருந்தா வீட்டுக்கு தூக்கிட்டு உடக்கு ரெடியாக இருக்கான்.
நீ குடிக்கா
சரி, அவன் கு அவன் வீட்டுக்கு அவன் வீட்டுக்கு வந்திருந்தான், நம்ம அதில் தூக்கியாச்சு.
சரி போயிட்டுப்பா.
இவர் தான் நமக்கு நொங்கு வெட்டி கொடுக்க ஒவ்வொரு குரூப்லேயும் இருப்பாருன்னு சொல்லி இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்த்துருப்பீங்களா? அந்த குரூப்பில் இருக்க ஒருத்தன் அவன் தான். நொங்கு பனையிலேறி வெட்டுதவன் கிடையாது, கீழே கீழே வெட்டி போடுறதை வெட்டுதவன் இவன்.
பனையாரி கஷ்ட பனைய பனையாரி கஷ்டப்பட்டு விட்டுறது நாங்க.
இது பனையேறி வெட்டினவர், இவர் ப பனையேறி பயணி எடுத்தவர்.
அவன் அவனுக்கு பணைய காமிச்சது நாப்பா, அவனுக்கு நொங்கே தெரியாது எங்க கிடக்குண்டு.
இந்த மூணையுமே அனுபவிக்கிறவர் தான் நான்.
ஏய் பணைய காமிச்சது நான், அவனுக்கு
ஆ
நான் அவனுக்கு எங்க இருக்குன்னே தெரியாது.
வீடியோ பார்த்துட்டு பேசுனேன். இந்த வீடியோ பார்த்துட்டு பணக்காரன் வர போறான்.
ம் ஏ இல்லைப்பா, இது நம்ம பணம் தானே. இந்த பணத்தில் தான் நாங்கள் ஏறி வெட்டினோம், பயணியை இறக்கணும்.
யாருமே நம்ப மாட்டாப்பா. கலசம் கட்டிட்டு அவனால உங்க
ஏ கலச ஏழு
அளவு பணையில நொங்கு வெட்டுறதுன்னா எப்படி பண்ண?
அளவை காமி, அளவை பணையை காமி. நீ நேரா எல்லாரும் அதிலே கண்டுபிடிச்சிருவாங்க.
அளவு பணம் என்ன அளவு பணம் இருக்குது? ஆ எல்லாம் சின்ன சின்ன கண்ணாக தான் இருக்குது. ஆனால் என்ன எல்லாமே ஹார்ட் இன் ஷேப்பில் இருக்குது. இவர் வெட்டினாலே அப்படி தான் வெட்டுவாப்பில்.
பாம்பெல்லாம்
லவ் குரு. நன்றி, வணக்கம். எமரால்டு மொபைல்ஸ், எமரால்டு மொபைல்ஸ்க்கு வாங்க, பரிசுகளை அள்ளுங்க.